ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திருவதார படலத்துல 118வது பாட்டு பார்க்க போறோம். கரதலம் உற்று ஒளிர் நெல்லி கடுப்ப விரத மறைப்பொருள் மெய்நெறி கண்ட வரதன் உதித்திடு மற்றைய ஒளியை பரதன் என பெயர் பண்ணினன் அன்றே. இதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். கரதலம் உற்று ஒளிர் நெல்லி கடுப்ப, உள்ளங்கையில் விளங்கும் நெல்லிக்கனியைப் போல விரத மறைப்பொருள் மெய்நெறி கண்ட வரதன், விரதங்களை கடைபிடித்தும் மறைகளின் பொருளறிந்ததும் உண்மை நெறி கண்டறிந்த வசிஷ்டன் உதித்திடு மற்றைய ஒளியை, அடுத்து தோன்றிய ஒளிமயமான குழந்தையை பரதன் என பெயர் பண்ணினன், பரதன் என்னும் பெயரிட்டு அழைத்தான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். கரதலம் அப்படின்னா உள்ளங்கைன்னு அர்த்தம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கர்ண செய்வது, செய்வதற்கு எந்த உறுப்பு பயன்படுகிறதோ அதை நம்ம கரம்னு சொல்றோம். அதனாலதான் கையை கரம்னு சொல்றோம். இது அருணகிரிநாதரோட திருப்புகழுடைய முதல் பாடல்லே எப்படி ஆரம்பிக்கும்? கைத்தல நிறைகனி அப்ப மோடாவல் பொறி கப்பிய கரிமுடன் முகன் அடிபேணி அப்படிதானே வரும். அதனால கைத்தலம்னாலும் சரி கரதலம்னாலும் சரி உள்ளங்கையை குறிக்கும். கரதலம் உற்று, உறுதல் அப்படின்னாலே விளங்குதல்னு அர்த்தம். அதில் விளங்க ஒளிர் நெல்லி கடுப்ப, கடுப்ப அப்படின்னாலும் சரி ஒப்பன்னாலும் சரி அது போல அப்படிங்கிற உவமை உருபு, அதாவது உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படின்னு. பொதுவாவே அங்கை கனி அப்படின்றதான் ஓமையா சொல்லுவாங்க. அதாவது வெளிப்படையா தெரியுதே அப்படிங்கிறதுக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் உள்ளங்கை மாங்காய் மாதிரி இருக்கே, உள்ளங்கை வாழைக்காய் இது வாழைப்பழம் மாதிரி இருக்கே அப்படிலாம் சொல்லலாமே. ஆனா ஏன் இங்க குறிப்பா நெல்லிக்கனி அப்படின்னு சொல்றாங்கன்னா, அது வந்து உள்ளும் சரி புறமும் சரி அது ஒரே மாதிரி வெளிப்படையாக தன்னை காட்டுவதனால். அந்த நெல்லிக்கால பாத்தீங்கன்னா ஒரு 6 வரி இருக்கும். கூறு போட்டு பார்த்தாலும் அதே 6 வரி உள்ளியும் இருக்கும். அதாவது உள்ளியும் ஒரே மாதிரி வெளியிலையும் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய கனிங்கிறதுனாலதான் உள்ளங்கை நெல்லிக்கனி அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஓமைய அவர் வந்து இது வசிஷ்டருக்கு சொல்றாரு கம்பர். என்னன்னு, உள்ளங்கை நெல்லிக்கனி போல விரத மறைப்பொருள் மெய்நெறி கண்ட வரதன் அப்படின்னு. வரதன் அப்படின்னு வரம் அப்படின்னாலே இறைவனின் அருள் அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் இறைவனுடைய வலது கைய வந்து வரம் கொடுக்கிற கை, அதனால வரதகரம் அப்படின்னும். இடது கை திருவடியை காமிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கீழ் நோக்கி இருக்கக்கூடிய கையா அபயகரம், அபயம் காட்டக்கூடிய கை, அபயம் கொடுக்கக்கூடிய, இதான் என் வழி, அப்படி இதான் மோட்சத்துக்கான வழி அப்படின்னு வழியை சொல்வதற்கான கையை அபயகரம்னு அதனாலதான் சொல்றோம். எதுக்கு இதை சொல்ல வரேன், இவர் வந்து எப்பேற்பட்ட வரதன், இது வரதராஜ பெருமாள் அப்படின்னு காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய சுவாமிக்கு அதனாலதானே பேரு. அதாவது எப்பேற்பட்ட வரதன் அப்படின்னா விரத மறைப்பொருள் மெய்நெறி கண்ட வரதன், இப்பேற்பட்ட அடைய கொடுக்கிறாரு. அதாவது வேதம் என்ன சொல்கிறதோ அந்த அதை சொல்லப்பட்ட விரதங்களை எல்லாம் மேற்கொண்டு ஒழுக்க நெறியின்பால் நின்று அதனை உணர்ந்த உத்தமன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன உதாரணம் தான். அதாவது மக்களுக்கும் மாக்களுக்கும் என்ன வித்தியாசம்? இது ஆடு மாடுகள்லாம் காலில் தான் நடக்குது, நம்மளும் காலால தான் நடக்கிறோம். ஆனா அதை மட்டும் கால்நடைன்னு சொல்றோம். நம்மளை வந்து நம்மளும் கால்நடை தானே அப்போ? இல்ல இல்ல. ஆனா ஏன் இல்ல அப்படின்னா நம்ம ஒழுக்க நடை, ஒழுக்கத்தின்பால் நம்ம நடக்கிறோம், அதனால ஒழுக்க நடை கொண்டு நடப்பதனால் அதனாலதான் மக்கள் அப்படிங்கிறது மாக்கள், துணைக்கால், காலின் துணை கொண்டு நடப்பதனால் மா அப்படின்னு துணைக்கால் வச்சு மாக்கள்னும், காலோட துணை தேவையில்லை, நம்ம ஒழுக்க துணை தான் தேவைங்கிறதுனால மக்கள் அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி இவரு வசிஷ்டர், கம்பர் வந்து வசிஷ்டருடைய பெருமை சொல்வதற்காக இப்படி விரத மறைப்பொருள் மெய்நெறி கண்ட வரதன்னு மட்டும் சொல்லல. அவர் என்ன சொல்ல வர்றாரு, இந்த மாதிரி விரத நெறியால் மறைப்பொருள் கைகூடும் அப்படின்னு சொல்றாரு. அதன் காரணமாக மெய்நெறி நமக்கு துலங்கும் அப்படிங்கிறது தான் கருத்து. இப்ப அப்பேற்பட்ட வசிஷ்டன் உதித்திடு மற்றைய ஒளியை, இந்த இடத்துல பரதன் அப்படிங்கறத ஒளி அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரிதான் மிச்ச லக்ஷ்மண அடுத்த இனிவரும் பாடல்கள்ல பார்க்க போறோம். லக்ஷ்மணனா இருந்தாலும் சரி சத்ருக்னனா இருந்தாலும் சரி ஒளி அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா ராமனை சொல்லும் பொழுது நம்ம போன பாட்டுல என்ன சொல்லியிருக்காரு, அதாவது விராவியை அழித்தருள் மெய்ப்பொருளுக்கே இராமன் என பெயர் ஈந்தன நன்றே அப்படின்னு. ராமனை மட்டும் மெய்ப்பொருள் பரம்பொருள் அப்படின்னு சொல்லிட்டு மிச்ச மூணு பேரையும் மற்ற ஒளியைன்னு தான் சொல்றாரு. அதுவும் நம்ம கவனிக்க வேண்டியது. பரதன் என பெயர் பண்ணினன் அன்றே அப்படின்னு சொல்றாருல, அதுல அன்றேங்கிறது அசைச்சொல். பண்ணினன் அப்படிங்கிறது நம்ம இதை பண்ணினான் செய்தான் அந்த பண்ணுதல் இல்ல, அது பண்பாடு செய்த செயலை குறிக்கும். இது பண்ணுதல் அப்படின்னா சொல்லுதலை குறிக்கும். அது ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதாவது பர்ண அப்படிங்கிற சமஸ்கிருத சொல் வந்து இலைய குறிக்கும். அதனாலதான் பார்வதிக்கு அபர்ணான்னு பேரு. ஏன்னா ரெண்டு விதமா பொருள் சொல்லுவாங்க. ஒண்ணு, இலைய கூட சாப்பிடாம கடுந்தவம் இது விரதம் இருந்து சிவனை அடைந்தவள் அப்படிங்கறதுனால பார்வதிக்கு அபர்ணான்னு ஒரு பேரு. இன்னொன்னு, இலையெல்லாம் ஆடையாக கொண்டு அதெல்லாம் உதிர்ந்து போக தெரியாத அளவுக்கு கடுந்தவம் மேற்கொண்டு தீவிரமாக சிவனை நோக்கி நிர்வாணமாக இருந்து கூட தவம் இருந்தவள் அப்படிங்கிற பொருள்லையும் அபர்ணான்னு சொல்லுவாங்க. எப்படி பார்த்தாலும் பர்ண அப்படிங்கிறது இலைய குறிக்கும். அதனாலதான் நம்ம வந்து இது தென்னை ஓலை பனை ஓலையெல்லாம் வச்சு செய்யக்கூடிய குடில வந்து பர்ணசாலை அப்படின்னு சொல்றோம். அப்பேற்பட்ட ஓலைகளில் நம்ம வந்து ஓலைச்சுவடியில தானே அந்த காலத்துல எழுதினாங்க. அதனால அந்த ஓலைகளை எடுத்து படிக்கக்கூடியதுனால அது பண்ணுதல் அப்படிங்கிறதுக்கு சொல்லுதல் அப்படிங்கிற பெயர் வந்துடுச்சு. அதனால இங்க பரதன் என பெயர் பண்ணினன் அன்றே அப்படின்னா என்று பெயர் சொல்லி அழைத்தான் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. கரதலம் உற்று ஒளிர் நெல்லி கடுப்ப விரத மறைப்பொருள் மெய்நெறி கண்ட வரதன் உதித்திடு மற்றைய ஒளியை பரதன் என பெயர் பண்ணினன் அன்றே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.